Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 உலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலும் எங்களை உம்முடைய திருப்பிரசன்னத்திலே கூட்டி வந்து இருக்க பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய குற்றங்களை குறைகளெல்லாம் மன்னித்து பாவங்களை தீய எண்ணங்களை மாற்றி ஆண்டவரே தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பரிசுத்தப்பட்ட நாங்கள் உம்முடைய வல்ல பிரசன்னத்தை கேட்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் அப்தனகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. ஏ செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் அக்கினி தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிறதும் உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே காணப்படுகிறதுமான உம்முடைய வல்ல பிரசன்னத்தினால எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையையும் வேலையில மகத்துவத்தையும் வீட்டிலே சமாதானத்தையும் குடும்பத்திலே மகிழ்ச்சியும் மனதிலே நிறைவையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் நன்மைகளாய் செய்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் இந்த வே இந்த இடத்தையும் இந்த வேளையையும் ஜெபத்திலே பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகளையும் பாடலையும் வாசகங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணித்து தருகிறோம். தேவரை புனிதப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்தை உணரப்பண்ணுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
எஸ் லார்ட், உம்மை நோக்கி பார்க்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே எங்களுடைய இருதயங்கள் மகிழ்கிறது ஆண்டவரே. எஸ், எங்களுடைய முகங்கள் சிரிக்கிறது ஆண்டவரே. எஸ், நாங்கள் உம்முடைய மந்தைகளாய் இருக்கிறோம், நீர் எங்களுடைய ஆயனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. தலைமுறை தலைமுறைக்கும் நீர் எங்களுக்கு நம்பத்தக்கவராய் இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. தலைமுறை தலைமுறையாய் நீர் எங்களுக்கு நம்பத்தக்கவராய் இருக்கிறதுனாலே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Yes Lord. இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமன். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. அவரது மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள் நாம், அவரது மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள் நாம். தலைமுறை தலைமுறைக்கும் நம்பத்தக்கவரே, தலைமுறை தலைமுறைக்கும் நம்பத்தக்கவரே. கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மலர்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களுடைய மேய்ப்பனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய மந்தைகள் என காணப்படுகிறதினாலே ஆண்டவரே நாங்கள் மிக்க மகிழ்ச்சியில் இருக்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் எப்பொழுதும் எங்களை கண்காணித்து வருகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் வழி தவறி போனால் ஆண்டவரே நீர் எங்களை வழி தேடி வருகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ், காண பாதையிலே நடக்கிற தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை காட்டிலும் ஆண்டவரே தவறி போன ஒரு ஆட்டை குறித்து ஆண்டவரே விசனப்படுகிற மேய்ப்பனா இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், தவறி போகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு வந்து ஆண்டவரே எங்களை துணை நின்று காக்கிற தேவனா இருக்கிறீங்க. நன்றி. எங்களை சரிப்படுத்துகிற தேவனா இருக்கிறீங்க. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், உமது மக்கள் நாங்கள், நீர் மேய்க்கும் மந்தைகள் நாங்கள், அவரது மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள் நாம். தலைமுறை தலைமுறைக்கும் நம்ப தக்கவரே, தலைமுறை தலைமுறைக்கும் நம்ப தக்கவரே. ஆமென் ஆண்டவரே. யாரை நம்பினோமோ இல்லையோ ஆண்டவரே, எஸ் உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் சகலத்தையும் உண்டு பண்ணின சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே, நித்தியத்திற்குமாய் இருக்கிற தேவன் ஆண்டவரே, காலங்காலமாய் இருக்கிற தேவன் ஆண்டவரே, உலக தோற்றம் முதல்ல ஆண்டவரே, இது முடிகிறதும் ஆண்டவரே, உலகிலே நீர் படைத்து வைத்திருக்கிற எண்ணறிந்த ஆமென் ஆண்டவரே, பிரபஞ்சங்களின் தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ், யார் பிரபஞ்சத்தை உண்டாக்கினாரோ அவர்களின் பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கிறோம். நன்றி ஆண்டவரே. உம்மை சிந்திக்கிறதற்கான ஞானத்தை ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் ஆமென் தந்திருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. பிரபஞ்சத்தின் பிரபஞ்சத்தின் படைப்பாளியே, எஸ் லார்ட், பிரபஞ்சத்தின் படைப்பாளியே, எஸ் லார்ட், எது பிரபஞ்சத்தை படைத்ததோ அது எங்களுடைய தேவனாய் இருக்கிறது. ஆமென் ஆண்டவரே. அந்த தேவனை நோக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமென். அந்த தேவன் எங்களுக்கு எஸ், அந்த தேவன் எங்களுக்கு ஆமென் எஸ் மேய்ப்பராகவும் ஆண்டவரே, நாங்கள் அவருக்கு மந்தைகளாகவும் காணப்படுகிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் அவரை நம்ப முடியும் ஆண்டவரே. ஏனெனில் நீர் பிரபஞ்சத்தை உண்டு பண்ணி இருக்கிறீர். ஓ, கோள்களையும் சூரியனையும் சந்திரனையும் உண்டு பண்ணி இருக்கிறீர். உலகத்திலே காணப்படுகிறதும் காணப்படாததும் எண்ணங்களில் தோன்றுகிறதுமான அத்தனையும் ஆண்டவரே எஸ் உம்மாலே கூடுமானபடியினால எஸ் உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், தலைமுறை தலைமுறைக்கும் நம்ப தக்கவரே, தலைமுறை தலைமுறைக்கும் நம்ப தக்கவரே. கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமன். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமன். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமென் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், ஆமென் ஆண்டவரே. மனமகிழ்ச்சி நல்ல மருந்தாய் இருக்கிறது, நன்றி ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்தாய் இருக்கிறது, நன்றி ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்தாய் இருக்கிறது, நன்றி ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்தாய் இருக்கிறது, நன்றி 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 ஆண்டவரே. எஸ் ஆமென் ஆண்டவரே. நீர் இப்படி எங்களை இந்த காலை வேளையில உம்முடைய மகத்துவமுள்ள வார்த்தைகளினாலே தேற்றி இருக்கிறதுனால நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes. A reading from the book of Prophet Jeremiah, chapter seventeen, verse eight. They shall be like a tree, those who trust in the Lord, planted by the water, sending out its roots by the stream. It shall not fear when heat comes, and its leaves shall stay green. In the year of drought it's not anxious, and it does not cease to bear fruit. Yes. அவர்கள் ஆண்டவரின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகிறது. வெப்பமிகு காலத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆமென், ஆமென், ஆமென். Holy Lord, thank you for your wonderful words today. Yes, in continuation of what we read yesterday, Lord, as we place our trust in you, yes, as we place our trust in you, we shall be like a tree planted by the rivers of water, yes, sending its roots to its streams. Therefore, the tree doesn't fear when heat comes, and during the time of drought, it doesn't get anxious because it is planted by the riverside. Yes, Lord, yes, and therefore it bears fruit all the time of the day and seasons. Yes. Heavenly Father, we wanted to be rooted like this in you. Yes, we wanted to be rooted in you as the tree has been planted by the riverside. Yes, Lord. May our words, may our thoughts bear fruit in our life and the life of the people who are around us and life of the people who are appointed to stay with us or within our limits, and those who are especially dependent on us, Lord. We are dependent on certain people and certain people are dependent on us. Lord God, help us to serve them with a greater fruits that is born to the Spirit of the Lord. Yes, Lord, I raise my hand along with those who listen to this prayer meditation. Lord God, make our thoughts, words, and action as planted by the riverside to bear much fruit, so that everyone who come around us benefit. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. நல்ல ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர்கள் நீரோடை நடப்பட்ட மரம் போல இருப்பார்கள் என்று உம்முடைய வசனம் சொல்லி இருக்கிறதுனால ஆண்டவரே, அப்பா எங்களை உம்முடைய நீரோடையிலே நடுவுங்க ஆண்டவரே. எஸ், எங்களை உம்முடைய நீரோடையில் நீர் நடப்பண்ணி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. வறட்சி காலத்திலும் ஆமென், கோடை காலத்திலும் ஆண்டவரே, எந்த பயமுமின்றி இருக்கிற அந்த நீரோடை நடப்பட்ட மரம் போல் ஆண்டவரே நீர் எங்களுடைய வாழ்வை மாற்றி விடுகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுடைய வாழ்வை நிறுவுகிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்மிலே நாங்கள் பலப்பட ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் பலப்பட ஆண்டவரே, உம்மிடத்திலே எப்பொழுதும் தங்கி இருக்கிறவர்களாய் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து உம்முடைய எண்ணங்களையும் உம்முடைய வார்த்தைகளையும் உம்முடைய செயல்களையும் உம்முடைய நடக்கைகளையும் கொண்டிருக்கிறவர்களாய், அதனாலே நாங்கள் எங்களுடைய வாழ்வுக்கும் எங்களை சுற்றி இருக்கிறோருடைய வாழ்வுக்கும் ஆண்டவரே நற்கனி தருகிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அப்பா, ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Yes, Holy Master. Yes, Holy Lord. அப்பா, இந்த நற்காலை வேளையிலும் ஆண்டவரே எங்களை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. Yes, Holy Master. தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை உம்முடைய கண்ணின் கருமணி போல காத்து வந்து ஆண்டவரே, உம்முடைய பார்வைக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்படுகிற அந்த நல்ல பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எல்லோரும் ஆண்டவரே நீரோடை மர நட நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போல இருந்து ஆண்டவரே எஸ் நற்கனி கொடுக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரையும் உடன் பிறப்புகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் நீரோடை நடப்பட்ட மரம் போல ஆண்டவரே நற்கனி கொடுக்கிறவர்களாய் நீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு உடன் பிறந்தவர்கள் ஆண்டவரே, அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே நீரோ நீரோடை நடப்பட்ட மரம் போல் ஆண்டவரே வறட்சி காலத்திலும் ஆண்டவரை செழிப்புடனும் கோடை காலத்திலே அம்மன் இலை உதிராமலும் ஆண்டவரே வரு காலந்தோறும் நற்கனி கொடுக்கிறவர்களாய் தேவரீர் மாற்றிவிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், உடன் உழைப்பாளர்கள், அப்பா பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற என ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் எல்லோரும் ஆண்டவரே நீரோடை நடப்பட்ட மரமாய் ஆண்டவரே எஸ் கோடை காலத்திலும் ஆமென் பஞ்ச காலத்திலும் ஆண்டவரே எதற்கும் கவலைப்படாமல் ஆண்டவரே எக்காலத்திலும் நற்கனி தருகிறவர்களாய் தேவரீர் எல்லோரையும் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி எஸ் லார்ட் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேசம் எங்கும் ஆண்டவரே எஸ் இருக்கிற காணப்படுகிற எல்லா ஆளுகையாளர்களும் ஆண்டவரே, அவருடைய குடும்பங்களும் ஆண்டவரே எஸ் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அத்தனையும் ஆண்டவரே எஸ் நீரோடை நடப்பட்ட மரம் போலும் ஆண்டவரே எஸ் வறட்சி காலத்திலும் ஆண்டவரை கனி தருகிறவர்களாய், கோடை காலத்திலும் கனி தருகிறவர்களாய், எக்காலத்திலும் கனி தருகிறவர்களாய் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை காண, ஆராதிக்க, மீட்பு பெற கடந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குருக்களை, கன்னியரை, வேதியரை, மூப்பரை, மேய்ப்பரை, வேதத்தை கையிலேந்தி போதிக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இவர்கள் எல்லோரும் ஆண்டவரே நீரோடை நடப்பட்ட மரம் போல் ஆண்டவரே ஏற்ற காலத்திலும் எல்லா காலத்திலும் ஆண்டவரே நற்கனி தருகிற பிள்ளைகளாய் நீர் இவர்களெல்லாம் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து அவர்களுக்காக ஜெபிக்க சொல்லி இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் அவர்களை தொட்டு ஆண்டவரே ஏற்ற காலத்திலே நல்ல பதிலை அவர்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் லார்ட், எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபத்திலே பின்மாறி கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ ஜெபிக்க தெரியாதது தெரியாமல் இருந்தும் வாஞ்சையோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எல்லோரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரோட நடப்பட்ட மரம் போல் அவர்களை வைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. கோடை காலத்தில் இலை உதிராமலும் ஆண்டவரே, வறட்சி காலத்தில் தாக்கு பிடித்தும் ஆண்டவரே, நல்ல கனி தருகிறவர்களாய் எக்காலத்திலும் நல்ல கனி தருகிறவர்களாய் தேவரீர் அவர்கள் எல்லோரையும் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, கடந்த காலங்களில் எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தின ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, இந்த நாட்களிலும் எங்களோடு ஆண்டவரை ஜெபத்திலே தரித்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே நீரோடை நடப்பட்ட மரம் போல வைத்து ஆண்டவரே, கோடை காலத்திலும் வறட்சி காலத்திலும் அசைவுறாதிருந்து ஆண்டவரே எல்லா காலத்திலும் நல்கனி தருகிறவர்களாய் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறோர், படிக்க உறுதுணையா இருக்கிறோர் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தங்கியிருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் என அத்தனையையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே பிள்ளைகளை பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. இவர்கள் எல்லோரும் ஆண்டவரே நீரோடை நடப்பட்ட மரம் போல இருந்து ஆண்டவரே, கோடை காலத்திலும் வறட்சி காலத்திலும் தாக்கு பிடித்து ஆண்டவரே, எஸ், எக்காலத்திலும் நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் தேவரீர் பிள்ளைகளை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு, உம்முடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்வை நீங்க அர்ச்சித்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வளமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், செழுமையின் நாளாய், வலிமையின் நாளாய் இந்த நாள் ஆண்டவரை முழுவதும் நாங்கள் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்துவிட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். எஸ்.